ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்னைக்கு வேலைக்கிழமை குருநாள். எல்லா வல்ல பரம்பொருள் ஷிரடி சாய்நாதர் அருளாலும் ஆசீர்வாதத்தாலும் இன்னைக்கு அதிகாலை பிரம்ம முகத்தில் நம்ம ஷிரடியில் இருந்து இந்த பதிவை கொடுக்குறோம். இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா 5 மணி ஆக பொழுது. பாபாவுக்கு காலையில் காக்கடா ஆரத்திக்காக நம்ம தோரகமாய்க்கு வாசல் கிட்ட வந்துட்டுருக்கோம். இந்த பிரம்ம முகத்தில் பாபாவுக்கு இந்த கக்கடா ஆரத்தி வேலைக்கிழமை நம்ம ஷிரடியிலிருந்து பார்க்குறோம். இந்த நேரம் இந்த நிமிஷம் எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட கஷ்டங்கள் இருந்தாலும் பாபாவுடைய அருளாலும் ஆசீர்வாதத்தால் முழுமையாக விளங்கும்னு சொல்லிட்டு இந்த பதிவு பார்த்தீங்கன்னா பாபாவுடைய காக்கடா ஆரத்தி பார்ப்போம். அதே போல் தோரகமாயில் எண்ணற்ற சாய் பக்தர்கள் இந்த ஆரத்தி நேரத்தில் பங்கு பெறுவாங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஒவ்வொரு பிரம்ம முகூர்த்தத்திலையும் நம்ம வேண்டும் பொழுது இறைவனுடைய அனுகிரகம் ஆசீர்வாதமும் ஒவ்வொரு பக்தர்களுக்குமே கிடைக்கும். அதே போல் தான் இந்த நேரம் வேலைக்கிழமை காலையில் நேரத்தில் நம்ம பாபா கிட்ட இருந்து பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம பிரார்த்தனை பண்ணலாம். இந்த பதிவில் பாபாவுடைய காக்கடா ஆரத்தி, அதே போல் பாபாவுக்கு மங்கள்ஸ்தான் என்று சொல்லப்படும் பாபாவுடைய அந்த ஆனந்தமான குளிப்பாட்டுற நிலை எல்லாமே இந்த பதிவில் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். சைரம். இந்த வீடியோ பதிவு பார்க்குற ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே உங்களுடைய பிரார்த்தனையை இதயபூர்வமாக பாபா கிட்ட சரணாகதி பண்ணுங்க. ஏன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் நம்ம ஷிரடியிலிருந்து குருநாளதும் வேலைக்கிழமை இந்த பதிவு போடுறோம். கண்டிப்பாக பாபா உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்னல்கள் துன்பங்கள் எல்லாமே நீக்கி உங்களுடைய நியாயமான கோரிக்கை பாபா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பாரு. பாபாவுடைய மண் வந்து சொர்க்க பூமி. பாபா நம்பி வர பக்தர்களை கண்டிப்பாக காப்பாற்ற தெய்வம். அப்படிப்பட்ட தெய்வம் இருக்கிற இந்த தோரகமாயி இந்த சாவடி கிட்ட இருந்து இந்த காலை நேரம் வேலைக்கிழமை காலை நேரம் குருநாளதும் நம்ம இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த பதிவு கொடுக்குறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாபாவுக்கு காலையில் காக்கடா ஆரத்தி வந்து பாபா வந்து தயாராக இருக்காங்க. காக்கடா ஆரத்தி பாருங்கள். காக்கடா ஆரத்தி பொழுது மனதார பாபாவுக்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை கூடிய விரைவில் பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. பாபா ஷிரடியில் சுமார் 60 ஆண்டுகள் வாழ்ந்தார். இந்த 60 ஆண்டு காலத்திலும் பாபாவுடைய எண்ணற்ற பக்தர்கள் ஷிரடிக்கு தேடி வந்தாங்க. அதுவும் காலை பொழுதில் இந்த காக்கடா ஆரத்தி வந்து பாபாவுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஆரத்தி. ஏன்னா பாபாவுடைய திருமுகத்தை இந்த காலை நேரத்தில் பார்க்கும் பொழுது அவ்வளோ ஒரு பிரகாசமாக அவ்வளோ ஒரு ஆனந்தமாக பக்தர்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட காட்சி தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம சாவடியை நோக்கி நம்ம இருக்கோம். இப்போ சாவடியில் பார்த்தீங்கன்னா காலை நேரம் கரெக்டாக 5 மணி ஆயிடுச்சு. பக்தர்கள் பார்த்தீங்கன்னா பாபாவை கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னைக்கு சாவடியில் ஈவினிங் வந்து பாபா வந்து பல்லாக்கு ஊர்வலம் நடக்கும். இந்த சாவடியில் வந்து பாபாவுக்கு வந்து பல்லாக்கு ஊர்வலம் பண்ணி, அதே போல் இங்கு ஷிரடி மாஜியை பண்டர்பூர் ஆரத்தி பண்ணி பாபாவுக்கு நெய்வேத்தியம்லாம் வச்சு, அதன் பிறகு பாபாவுக்கு சிலிம் எனும் மண்குழாய் வந்து புகை வைப்பாங்க. அப்படிப்பட்ட நாளும் இன்னைக்கு நைட்டு நடக்கும். சைரம் ஷிரடிக்கு வர ஒவ்வொரு சாய் பக்தர்களுமே தவறாமல் நீங்கள் ஷிரடிக்கு வந்தால் நீங்கள் தங்குற ஏதாவது ஒரு நாளில் தோரகமாய்க்கு காலையில் காக்கடா ஆரத்திக்கு போங்க. ஏன்னா பாபாவுடைய அந்த திருமுகத்தை நீங்கள் பார்த்து காலைல காக்கடா ஆரத்தியில் நீங்கள் உட்காரும் பொழுது நம்ம மனமும் எண்ணமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு உற்சாகமாக இருக்கும். இறைவனை பாபாவை நேருக்கு நேர் பார்க்குற அந்த சந்தோஷமும் ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் பாபா கிட்ட மனதார ஆத்மார்த்தமாக இதயபூர்வமாக நீங்கள் பிரார்த்தனை பண்ணும் பொழுது பாபா கண்டிப்பாக உங்களுக்கான அந்த பிரார்த்தனையை பாபா நிறைவேற்றி கொடுப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு சாந்தி நிலையம்தான் பாபாவுடைய தோரகமாயி. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஷீரடியுடைய எல்லைக்கல் காட்டிகிட்டு இருக்கோம். ஷீரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே இந்த கல்லை தொட்டு வணங்கணும். ஏன்னா இந்த கல்லுக்கு நேராக தான் பாபா நின்று அனுமனை வணங்குவார். ஏதோ ஒரு சைக்கிளை காட்டி அனுமனை வணங்குவார். அப்படிப்பட்ட அனுமனுடைய அதிகாலை நேரம், பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம பாபா கிட்ட மனதார இதயபூர்வமாக சரணாகதி அடைஞ்சு நம்மளுடைய பிரார்த்தனையை சொல்லும் பொழுது கருணை உள்ள சாய்நாதர் நம்ம பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அனுமன் டெம்பிள் கிட்ட வந்துட்டோம். இந்த அனுமன் பார்த்தீங்கன்னா ஷிரடியில் தோரகமாய்க்கும் சாவடிக்கும் ஆப்போசிட்டில் இருக்குது. அதிகாலை அனுமனை நீங்கள் வழிபடுங்க. சைரம் ஒவ்வொரு பக்தர்களுடைய மனசில் எப்பொழுதுமே இறைவனுடைய நாமம், நம்ம சாயை வணங்குறோம், சாயோட நாமம் வந்து எப்பொழுதுமே உச்சரிக்கணும். எந்த நிலை வந்தாலும் யார் நம்மளை கைவிட்டாலும் சாய் நம்ம கூட இருக்கார் என்ற ஒரு பிரதான மனதைரியம் ஒவ்வொரு பக்தருக்குள்ளேயுமே இருக்கணும். அப்படி இருந்தால்தான் நம்ம வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு நம்ம வர முடியும் சாய்ராம். அதனால் பாபா இருக்கும் பொழுது நம்ம கூட நம்ம எதற்காகவும் எதை நினைச்ச கவலைப்பட தேவையில்லை. மனமும் எண்ணமும் பாபா கிட்ட விட்டுட்டு நம்ம அன்றாட கடமைகளை செய்வோம். கருணை உள்ள சாய்நாதர் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையில் முன்னேற்ற பாதையில் அடைய செய்வார். இப்போ பாபாவுக்கு காலையில் காக்கடா ஆரத்தி வந்து நடக்குது. பாபாவுடைய திருமுகத்தை பாருங்கள். காலையில் பாபா வந்து பாண்டுரங்கர் ஜோதியா பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குறாரு. அப்படிப்பட்ட புனிதமான பாபாவுடைய திருவடியை வந்து இறுக்கமாக பிடிச்சிக்கிங்க. பாபாவுடைய திருவடியை ஒரு பக்தர் வந்து ரொம்ப கவனமாக இறுக்கமாக பிடிச்சிட்டாங்கன்னா, சாயே இந்த உலகத்தில் எனக்குன்னு யாருமே கிடையாது, எல்லா உறவுகள் என்னை கைவிட்டுடுச்சு, ஆனால் நீங்கள் தான் என்னை கை கொடுத்து காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு பக்தன் பாபாவுடைய பாதத்தை தஞ்சம் அடைஞ்சான்னு சொன்னால் கண்டிப்பாக கருணை உள்ள சாய்நாதர் அந்த பக்தர்களுக்கு தாயும் தந்தமாக இருந்து கண்டிப்பாக அவங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுற எல்லா இன்னல்களையும் கஷ்டங்களையும் தீர்த்து அவங்க வாழ்க்கையில் முன்னேற்ற பாதத்துக்கு பாபா கொண்டு போகிறாரு. அப்படிப்பட்ட சாய் வாழும் இந்த புண்ணிய தேசமாக ஷிரடியிலிருந்து இன்னைக்கு வேலைக்கிழமை நம்ம கொடுக்கக்கூடிய இந்த பிரார்த்தனை மூலம் ஒவ்வொரு சாய் பக்தருடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட இன்னங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே பாபாவுடைய ஆசீர்வாதத்தால் அருளால் நீங்கும். வாழ்க்கையில் வெற்றி மேலே வெற்றி நமக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட வெற்றி இலக்கை நம்ம அடையணும்னு சொன்னால் நம்ம பாபாவுடைய பாதத்தை தஞ்சம் அடையிறதை தவிர்த்து நமக்கு வேறு வழியே கிடையாது. இப்போ காலையில் இந்த காக்கடா ஆரத்தி வேலைக்கிழமை நம்ம ஷிரடியிலிருந்து நேரடியாக நம்ம காட்டிகிட்டு இருக்கோம். பாபாவுடைய திருமுகத்தை பார்த்து மனதார உங்களுடைய பிரார்த்தனைகள் வேண்டிக்கங்க.
உங்கள் வீட்டில் நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாமல் இருக்கலாம், சில பேருக்கு உடம்பு உபாதையாக இருக்கலாம், பல பேர் வெளிநாட்டு வேலைக்கு போகிறவங்களா இருப்பாங்க. எல்லாத்துக்காகவும் நீங்கள் இந்த நேரம் இருந்து பாபாண்ட மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். கருணையுள்ள சாய்நாதர் உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பாரு. சாய்ராம். ஷிரடியில் பார்த்தீங்கன்னா காலையில் இந்த காக்கடா ஆரத்தியில் எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து தோரகமாயில ஆகட்டும் சமாதி மந்திரில் ஆகட்டும் போய் கலந்துப்பாங்க. ஏன்னா இந்த காக்கடா ஆரத்திக்கு அவ்வளோ வந்து சக்திகள் இருக்குது, பவர் இருக்குது. நீங்கள் பாபாவுடைய சாய் சச்சரிதத்தில் படிச்சிருப்பீங்க, பாபா வந்து மகா சமாதி அடைஞ்சிருப்பார். அப்போ நேராக லக்ஷ்மண் மாமா ஜோஷி கீழே போயிட்டு கனவு மூலியம் ஒரு காட்சி கொடுப்பாரு. பாபு சாஹிப் ஜோக் வந்து நான் இறந்துட்டேன்னு நினைக்கிறான், அவன் வந்து காக்கடா ஆரத்தி வந்து பண்ண மாட்றான், அதனால் காக்கடா ஆரத்தி நீ எனக்கு காட்டுன்னு சொல்லிட்டு லக்ஷ்மண் மாமா ஜோஷி கனவுல பாபா தோன்றி காட்சி கொடுத்துருப்பாரு. பாபாவுக்கு இந்த காக்கடா ஆரத்தி எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு நம்ம பாபாவுடைய சாய் சச்சரிதத்தில் அழகாக சொல்லியிருப்பாங்க. அப்படிப்பட்ட காக்கடா ஆரத்தி பிரம்ம முகூர்த்தம், அதுவும் நம்ம பாபாவுடைய அந்த திருமேனியை நம்ம பார்க்கும் பொழுது நம்ம மனமும் எண்ணமும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதுவும் ஷிரடியிலிருந்து பாபா வாழ்ந்த இந்த தோரகமாய் சுமார் 60 ஆண்டுகள் பாபா வாழ்ந்திருக்கார். அவர் 60 ஆண்டுகள் அங்கே வாழும் பொழுது அந்த தோரகமாயில் எப்படி ஒரு சக்திகள், எவ்வளோ ஒரு ஆற்றல்கள் இருக்கும். அப்படிப்பட்ட தோரகமாயில் இருந்து நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் நம்ம கருணை உள்ள சாய்நாதர் வந்து செவிச்சாச்சி உங்களுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா பாபாவுக்கு காலையில் காக்கடா ஆரத்தி முடிஞ்சு இப்போ பாபா மங்கள் ஸ்தானத்துக்கு தயாராகிறாரு. அதாவது பாபாவை இன்னும் கொஞ்ச நேரத்தில் குளிப்பாட்ட போகிறாங்க. பாபாவுக்கு குளியல் குளிச்சிட்ட பிறகு பாபாவுக்கு மேலே ஊற்றக்கூடிய அந்த அபிஷேக நீரை வந்து ஷிரடியில் சமாதி மந்திரில் இருக்கிற ஒவ்வொரு சாய் பக்தர்களான மேலே போயிட்டு தெளிப்பாங்க. அந்த தண்ணி வந்து மேலே படும் பொழுது பக்தர்களுக்கு அவ்வளோ ஆனந்தமாக இருக்கும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜிக்கு ஜெயின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காட்சி தான் நீங்கள் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறீங்க. ஷிரடிக்கு போனீங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் காக்கடா ஆரத்திக்கு ஒரு நாள்லாம் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி போங்க. ஏன்னா பாபாவுடைய இந்த காக்கடா ஆரத்தி வந்து ரொம்ப ரொம்ப ஒரு விசேஷமான ஆரத்தி. அதனால தான் எண்ணற்ற சாய் பக்தர்கள் வந்து தோரகமாயாகட்டும், சாவடி ஆகட்டும், இல்லை சமாதி மந்திரம் ஆகட்டும் போயிட்டு அங்கே போயிட்டு பாபாவுடைய இந்த ஆரத்திகள் வந்து பார்ப்பாங்க. ஏன்னா இறைவனே காலை நேரத்தில் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்குற அந்த அற்புதமான நிலை தான் இந்த காக்கடா ஆரத்தி. சைரம் இன்னும் கொஞ்ச நேரத்தில் பாபாவுக்கு வந்து குளிப்பாட்டை வந்து ஆரம்பிப்பாங்க. இப்போ பாபாவுக்கு இரவு ஆரத்தி ஸ்டேஜ் ஆரத்தியில் போட்ட அந்த ட்ரெஸ்ஸை வந்து இப்போ ரிமூவ் பண்ணுறாங்க. பாபாவுடைய திருமேனி பாருங்கள். நம்ம வந்து நம்மளுடைய கேமரா வந்து ரொம்ப ஜூமிங்கில் கொண்டு போயிருப்பேன். அவருடைய முகம் பாருங்கள், அந்த முகத்தில் இருக்க தேஜஸ் வந்து சொல்ல வார்த்தைகளே இல்லை சைரம். அப்படிப்பட்ட ஒரு அழகான தோட்டத்தில் நம்ம சாய்நாதர் ஷிரடியில் பாபா அமர்ந்திருக்காரு. தன்னை நாடி வர ஒவ்வொரு பக்தர்களுடைய அந்த நியாயமான கோரிக்கை குறிப்பிட்ட காலம் வரும்பொழுது அவர் நிறைவேற்றி கொடுக்குறாரு. பாபாவை தேடி பாபாவை நாடி தினந்தோறுமே ஆயிரக்கணக்கான சாய் பக்தர்கள் வராங்க. அதுவும் காலை நேரத்தில் பாபாக்காக வேண்டி அவருடைய வாசலில் நின்று பாபாவுடைய திருமேனியை இந்த காட்சியை பக்தர்கள் பார்க்கும் பொழுது இப்போ கிடைக்கிற அந்த சந்தோஷம் வந்து பக்தர்களுக்கு ஒரு பேரானந்தமாக இருக்கும். சாய்ராம் தொடர்ந்து பாபாவுடைய மங்கள் ஸ்தானத்தை பாருங்கள், பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் நம்ம பிரார்த்தனையில் ஆரம்பிப்போம். உங்கள் பிரார்த்தனை பாபா கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுப்பார்.
ஓம் சாய்ராம், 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 ஓம் ஓம் சாய்ராம், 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 ஓம் ஓம் சாய்ராம், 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 ஓம் ஓம் சாய்ராம், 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 ஓம் ஓம் சாய்ராம். ஸ்ரீ அனந்த கோடி பிரம்மாண்ட நாயக ராஜாதிராஜ யோகிராஜ பரபிரம்ம ஸ்ரீ சச்சிதானந்த சமர்த்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். ஷிரடி சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.